வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு. ஐக்கிய நாடுகள் சட்டமன் 45 1968 கீழ் வெளியிடப்பட்ட அதிவிசேட வர்த்தமானி மூலம் தடை செய்யப்பட்ட நபர்கள், குழுக்கள் மற்றும் அமைப்புகளின் திருத்தப்பட்ட பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. 2026 ஜனவரி 6ஆம் தேதி வெளியான அதிவிசேட வர்த்தமானி இலக்கம் 2470 கீழ் 19 படி 2012ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் விதிமுறைகளின் ஒன்றின் விதி 4(7க்கு உட்பட்டதாக முன்பு வெளியிடப்பட்ட பட்டியல் ரத்து செய்யப்பட்டு அதற்கு பதிலாக புதிய திருத்தப்பட்ட பட்டியல் நடைமுறைக்கு கொண்டுவரப்பட்டது. இந்த அறிவிப்பு ஐக்கிய நாடுகள் சட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட அதிகாரத்தின் அடிப்படையில் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரால் அரசாங்கத்தின் சார்பில் கையொப்பமிட்டு வெளியிடப்பட்டுள்ளது. பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரியவுக்கு எதிரான அவதூறு பிரச்சாரத்தை எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கடுமையாக சாடியுள்ளார். சமூக ஊடகங்களில் வெளியிட்ட அறிக்கையில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பிரதமர் மற்றும் அவரது கட்சியின் முன்னணி உறுப்பினர் என்ற வகையில் மட்டுமல்லாமல் கல்வி அமைச்சர் என்ற முறையிலும் ஹரணி அமரசூரியவுடன் தனக்கும் அவரது கட்சியான தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் சில கடுமையான கொள்கை வேறுபாடுகள் இருப்பதாக ஒப்புக்கொண்டார். பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரணி அமரசூரிய அரசாங்கத்தின் கல்வி சீர்திருத்தத்தின் கீழ் கல்வி அமைச்சினால் தயாரிக்கப்பட்ட தரமாறு ஆங்கில தொகுதியில் பொருத்தமற்ற வலைத்தளம் சேர்க்கப்பட்டதை தொடர்ந்து அவர் மீது அவதூறு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. மன்னார் சிலாவத்துறை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட முள்ளிக்குளத்தில் கடற்படையின் ஆக்கிரமிப்பில் உள்ள மக்களின் காணிகளை விடுவிப்பதற்கு கடற்படை இணக்கம் தெரிவித்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் எதிர்வரும் 15ஆம் தேதி மன்னாருக்கு வருகை தரும்போது குறித்த முள்ளிக்குளம் காணி விடுவிப்பு தொடர்பிலும் கலந்துரையாடவுள்ளதாக ஜனாதிபதி மேலும் குறிப்பிட்டார். அண்மையில் ஜனாதிபதி தலைமையில் நாடாளுமன்ற கட்டட தொகுதி இடம்பெற்ற பாதுகாப்பு அமைச்சின் அமைச்சுசார் ஆலோசனை குழு கூட்டத்திலேயே இவ்விடயம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அசாதாரண சூழ்நிலை காரணமாக கடந்த 2007ஆம் ஆண்டு முள்ளிக்குளம் கிராம மக்கள் தமது பூர்வீக வாழ்விடத்திலிருந்து இடம்பெயர்ந்த போதிலும் இதுவரை அந்த மக்கள் மீள குடியமர்த்தப்படவில்லை என ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வருகின்றார். கடந்த 2002ஆம் ஆண்டு மீள்குடியேற்றத்தின் போது முள்ளிக்குளத்தில் அந்த மக்களுக்கு அமைத்துக் கொடுக்கப்பட்ட வீடுகளில் தற்போது கடற்படையினரது குடும்பங்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர் என்பதையும் குறித்த கூட்டத்தில் ஜனாதிபதியிடம் சுட்டிக்காட்டியுள்ளார். முள்ளிக்குளம் கிராமத்தில் கடற்படையினரது ஆக்கிரமிப்பில் உள்ள குடியிருப்பு காணிகள், தோட்டக்காணிகள், வயற்காணிகள், குளங்கள், கடற்தொழிலுக்காக பயன்படுத்தப்படும் இறங்குதுறைகள் என எவையும் இதுவரை விடுவிக்கப்படவில்லை என்பதையும் இதன்போது ஜனாதிபதியிடம் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அக்கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த கடற்படை அதிகாரி முள்ளிக்குளத்தில் ஒரு பகுதி காணி மக்களுடைய காணிகள் என தம்மால் அறிய முடிவதாக தெரிவித்ததுடன் அந்த மக்களுடைய காணிகளை விடுவிக்கக்கூடிய நிலை இருப்பதாகவும் தெரிவித்தார். கூடிய விரைவில் முள்ளிக்குளத்தில் கடற்படையினரின் கையகப்படுத்தலில் உள்ள மக்களின் காணிகளை விடுவிப்பது தொடர்பான முடிவுகள் தம்மால் அறிவிக்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை எதிர்வரும் 15ஆம் தேதி தாம் மன்னாருக்கு வருகை தரவுள்ளதாக தெரிவித்த ஜனாதிபதி அவ்வாறு மன்னாருக்கு வருகை தரும்போது முள்ளிக்குளம் காணி விடுவிப்பு தொடர்பிலும் கலந்துரையாடவுள்ளதாக தெரிவித்திருந்தார். தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்பில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது நேற்றைய தினம் மாலை வேளையில் திருகோணமலைக்கும் யாழ்ப்பாணத்திற்கும் இடையில் கடற்கரையை கடக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்றைய தினம் பிற்பகல் 1 மணியளவில் மட்டக்களப்பிலிருந்து கிழக்கு திசையில் சுமார் 160 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருந்தது. வடமேல் மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். வட மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலயத்திற்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். வடமேல் மத்திய ஊவா மற்றும் மேல் மாகாணங்களில் அவ்வப்போது மணித்தியாலயத்திற்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். எனவே பொதுமக்கள் இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. கொழும்பு கண்டி பிரதான வீதியின் பல்பாத பகுதியில் நேற்றைய தினம் பிற்பகல் 2 பேருந்துகளும் ஒரு டிப்பர் வாகனமும் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 10 பேர் காயமடைந்துள்ளனர். டிப்பர் வாகனத்தில் பயணித்த ஒருவரும் 2 பேருந்துகளில் பயணித்த பயணிகளும் உள்ளடங்களாக 10 பேர் காயமடைந்து கேகாலை மற்றும் மாவனெல்ல வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மொனராகலை தனமல்வில அம்பேகமூர் பிரதேச வன பகுதியில் 1 ஏக்கர் பரப்பிலான கஞ்சா சேனியொன்று சுற்றி வளைக்கப்பட்டு அழிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு சந்தேக நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த நேரத்தில் சுமார் 30,000 கஞ்சா செடிகள் இருந்துள்ளதோடு அதில் மதிப்பு ரூபாய் 100 லட்சம் எனவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. கைதான சந்தேக நபரை வெள்ளவாய நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதோடு கஞ்சா செடிகளையும் தீயிட்டெரித்துள்ளதோடு மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பேலியகொடை புழுகக சந்தி பகுதியில் மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் இயங்கி வந்த விபச்சார விடுதியொன்றில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் 5 பெண்கள் பேலியகொடை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
பேலியகொடை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் விபச்சார தொழிலில் ஈடுபட்ட 4 பெண்களும் மசாஜ் நிலையத்தின் பெண் உரிமையாளரும் காணப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர். கைதானவர்கள் வெள்ளவத்தை, கிரிமெட்டியாவ, ஹொரணை, கடவத்தை மற்றும் நீர்கொழும்பு ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த 25 முதல் 40 வயதுக்குட்பட்டவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பேலியகொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ மற்றும் அவரது 2 மகன்கள் உட்பட 5 சந்தேக நபர்களை எதிர்வரும் ஜனவரி 23ஆம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் வத்தளை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது இந்த விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரான ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ கூட்டுறவு மற்றும் உள்நாட்டு வர்த்தக அமைச்சராக பதவி வகித்த காலத்தில் சதோச நிறுவனத்திற்கு சொந்தமான லொரியொன்றை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கையில் தேடப்படும் கொலை குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டுள்ள நபர் குடும்பத்துடன் ஐரோப்பா தப்பிச் சென்ற நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளனர். கோண்டா ரஞ்சி என்றழைக்கப்படும் ரஞ்சித் குமார் அவரது மனைவி மற்றும் பிள்ளைகளுடன் இத்தாலிக்கு தப்பிச் செல்ல முயன்றபோது துபாயில் கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் மங்கள சமரவீரவின் இணைப்புச் செயலாளரின் கொலை தொடர்பாக கோண்டா ரஞ்சி என்கின்ற ரஞ்சித் குமார் போலீசாரால் தேடப்பட்டு வருகின்றார். சந்தேக நபர் தற்போது துபாய் போலீஸ் தலைமையகத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். இதேவேளை கோண்டா ரஞ்சி என்கிற ரஞ்சித் குமார் ஐக்கிய அரபு எமிரேட்ஸிடம் கோல்டன் விசா அல்லது 10 வருட விசா வைத்துள்ளதாக தெரிய வருகின்றது. அமெரிக்க டொலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி அதிகரிப்பானது நாடு பாரிய சிக்கலுக்கு முகம் கொடுத்துள்ளதாக IMF மேற்கோள் காட்டி நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் சர்வஜன அதிகாரம் கட்சியின் தலைவர் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார். இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி சட்டத்தின் கீழ் ஒழுங்கு விதிகள் தொடர்பான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இதனை தெரிவித்துள்ளார். இதில் ஏற்பட்ட பொறுப்பு டாலர் பில்லியன் 1140 ரூபாவாகும், அதாவது அதிகரித்துள்ள தொகையாகும். ரணில் விக்ரமசிங்க செல்லும் போது வெளிநாட்டு கையிருப்பு $800 பில்லியன் ரூபாவாகும். இன்று வெளிநாட்டு கையிருப்பு 1.2 டிரில்லியன் வரை அதிகரித்துள்ளதாக அரசாங்கம் குறிப்பிடுகின்றது. அத்தோடு அனர்த்தத்தில் ஏற்பட்ட பாதிப்புக்காக 500 பில்லியன் ரூபாவை அரசாங்கம் செலவிட்டுள்ளது. இதன் காரணமாக நாம் இருக்கும் நிலைமை தலைகீழாக மாறியுள்ளது. பொருளாதாரத்தின் உண்மையான கள நிலவரத்தை மக்களுக்கு மறைப்பதை விடுத்து தெளிவுபடுத்த வேண்டும். இன்னும் அரசாங்கம் புள்ளி விவரங்களை காட்டி ஏமாற்றும் வேலையை கைவிட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.